ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ARASEE five metals மோதிரம் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து தீபாவளி நம்ம வந்து வியாபாரத்துக்கு வந்து இன்றைக்கி நம்ம வந்து கடைகளுக்கு வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஹோல்சேலில் இன்றைக்கி வந்து ஐட்டம்ஸை வந்து சப்ளை பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து சப்ளை பண்ணுற ஐட்டம்ஸை வந்து என்னென்ன ஐட்டம்ஸுங்கிறத நம்ம இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கடை வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் காந்தி பார்க் பக்கத்தில் தெலுங்கு பிராமணன் ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நேரில் வந்து விசிட் பண்ணி வந்து நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். இல்லை இந்த ஸ்கோரில் கீழே நம்ம வந்து ஓடிட்டு இருக்கிற நம்பரில் வச்சு நீங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணாலும் கூட நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குங்கிறத இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே பார்க்க போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து லேடிஸ் பிளெயின் தான். இந்த லேடிஸ் பிளெயினில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து எங்கிட்ட ஒரு எழுபது எண்பது டிசைன் போக நம்மகிட்ட அவைலபிள் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு வந்து நம்ம இமேஜாகவும் நம்ம கடைசியில் நம்ம வீடியோவுக்கு கடைசியில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு காட்டிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு, அதுதான் நம்ம கடையில் வந்து பெரிய வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மகிட்ட சின்ன லோயஸ்ட் அளவு வந்து பத்துலேருந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்மகிட்ட பெரிய அளவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து ஃபேன்சி ரிங்கு, ஓகேங்களா. அடுத்தது ஃபேன்சியில் வந்து கசம் மோதிரம் சைஸ் பார்த்தீங்களா, நம்மகிட்ட இவ்வளோ பெரிய மோதிரமும் இருக்குது. இது வந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அளவு சைஸுக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது கச பிளைன், ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா we type. இது வந்து வி ரிங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர்ஸு இதில் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கல் ஏழு கல் இந்த மாதிரி சைஸில் இருக்குது. இதுவும் நம்மகிட்ட ஒரு அஞ்சு அளவில் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஐட்டம்ஸ் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது சங்கு மோதிரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் நம்ம வந்து மல்டி கலரில் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மூணு கலர் வந்து இதில் இருக்கும். மூணு கலர் வந்து இது இருக்கும். இந்த மோதிரமும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது மூணு கல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து சிங்கிள் மூணு கல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஏடியில் வந்து ஃபுல்லு ஏடி, இது வந்து ஏடி ரெட்டு. இந்த மாதிரி நம்மகிட்ட பல டிசைனில் பல அளவுலேயும் இன்றைக்கி நம்மகிட்ட இருக்குது. ஃபுல் க்ரீன் இந்த மாதிரி வந்து ரிங்ஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ளவர்ஸ் ரிங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் நம்மகிட்ட இந்த மாதிரி டைப்பில் இருக்குது. நம்மகிட்ட சின்ன அளவு பெரிய அளவு எல்லா அளவுலேயும் நம்மகிட்ட இருக்குது.
இது வேணுங்கிறவங்களும் நம்ம ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபாஸ்ட் மூவிங் ஆகிற ஐட்டம்ஸு. இதெல்லாமே வந்து நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்லேயே இருக்குது. நீங்கள் ஐநூறு மோதிரம்னாலும் சரி, ஆயிரம் மோதிரம்னாலும் சரி, இல்லை நீங்கள் இந்த ரெண்டாயிரம் மோதிரம்னாலும் சரி, நீங்கள் கேட்டால் நம்ம உடனே நம்ம உங்களுக்கு பார்சலில் அனுப்பிச்சிடலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த பகுதியாக இருந்தாலும் நம்ம அனுப்பிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு கல் ஏழு கல் மோதிரம். இதுவும் நம்மகிட்ட எல்லா அளவுலேயும் மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா ப நல்லா யூனிக்கான கலரில் மல்டி கலரு, பியூர் ஒயிட்டு, இந்த மாதிரி நம்மகிட்ட எல்லா அளவுலேயும் எல்லா டிசைன்லேயும் எல்லா கலர்லேயும் இதுவும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஒரு கல்லில் வந்து இது வந்து ரோஜா மோதிரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மோதிரமும் நம்மகிட்ட எல்லா அளவுலேயும் இருக்குது. நீங்கள் ஐநூறு மோதிரம் வேணும்னாலும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்லேயே இருக்குது. நம்ம உடனே நம்ம வந்து அனுப்பிச்சிடலாம். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது மட்டும் ஒன்றே ஒன்று தான். கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து ஹாய் மெசேஜ் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் நேரடியாக நீங்கள் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நேரில் கூட வந்து கடையை விசிட் பண்ணி நீங்கள் ஐட்டம்ஸ் கூட பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கல் மோதிரம். லேடிஸ் இந்த ஒரு கல் மோதிரம் இது வந்து ராசிக்கல் மோதிரம்னு கூட சொல்லுவாங்க. ராசிக்கும் அவங்களுக்கு வேண்டிய கலர்லேயும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இதில் முத்து பவளம், ரெட்டு, க்ரீனு, எல்லோ அந்த மாதிரி வந்து நம்மகிட்ட எல்லா கலர்லேயும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து லேடிஸ் ஒரு கல் மோதிரம். இதுவும் நம்மகிட்ட இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்லேயே இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு கடைக்கு நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணுறதுக்காக நம்ம ரெடியில் வச்சுருக்கோம். பார்சல் போடுறதுக்காக நம்ம ரெடியில் வச்சுருக்கோம். மேற்கொண்டு நீங்கள் வேணும்னாலும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. நீங்கள் நீங்கள் வந்து ஆர்டர் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கசமோதிரம். கசமோதிரத்தில் ஸ்டோன். இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காகிற ஐட்டம்ஸ் இது. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மேக்ஸிமம் பெரிய அளவுலேருந்து சின்ன அளவுலேருந்து எல்லா அளவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கோயம்புத்தூரில் தாங்க நமக்கு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. கோயம்புத்தூர் தெலுங்கு பிரம்மணால் ஸ்ட்ரீட்டில் அரசி ஃபைவ் மெட்டல்ஸுன்ட்டு நமக்கு கடை இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் கீழே இருக்கிற நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் மெசேஜ் போட்டு கூட நீங்கள் இமேஜஸ் எல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி ரேட்டு பாக்கி இருக்கிற விவரங்கள்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட வந்து இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட வந்து காப்பு இருக்குது, தாலி நம்ம வந்து உருக்கள் வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வளையல், ஸ்டோன் வளையல், இந்த மாதிரி வந்து ஐட்டம்ஸும் நம்மகிட்ட வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். நம்ம வந்து சொந்த யூனிட்டுங்கிறது உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து சொந்த தயாரிப்பு தான். அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ மோதிரனாலும் சரி, நீங்கள் வந்து எவ்வளோ காப்புனாலும் சரி, நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம உடனே நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் நம்ம உங்களை நம்ம வந்து மீட் பண்ணுறேன்.